புதுச்சேரி காவல்துறை இந்திய ரிசர்வ் பட்டாலியன் படைப்பிரிவில் காவலர்கள் முதல் அதிகாரிகள் வரை உள்ள பணிபுரியும் அவர்களுடைய துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் பாதுகாப்பாக வைப்பதற்காக இந்திய ரிசர்வ் பட்டாலியன் ஆயுத கிடங்கு இருபது ஆண்டு காலமாக ஒரே கட்டிடத்தில் எந்த பராமரிப்பும் இல்லாமல் பாழடைந்து மோசமான நிலையில் இருக்கிறது. இப்போது கட்டிடத்தின் மேற்புற கூரைகள் ஆங்காங்கே திடீரென்று சிறு சிறு துண்டுகளாக கீழே விழுகிறது. இதுவரை எந்த உயிர் சேதமும் இல்லாமல் போய்கொண்டிருந்தது. இது சம்பந்தமாக பலமுறை மேல் அதிகாரிகளும் புகார் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் மௌனம் காத்து வருகின்றனர். இந்த ஆயுத கிடங்கு கட்டிடத்திற்கு உள்ளே சேதமடைந்து வருவதால் உயிரை பாதுகாத்துக் கொள்ள அதிகாரிகள் மட்டும் தன்னுடைய அலுவலகங்களை மாற்றிவிட்டார்கள். ஆனால் ஆயுத கிடங்கு பராமரிக்கும் மற்றும் பாதுகாக்கும் காவலர்கள் மட்டும் இங்கேயே பணி செய்து கொண்டு வருகின்றனர். வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் ஐஆர்பிஎன் ஆயுத கிடங்கை புதிய கட்டிடத்திற்கு மாற்றி அமைக்க வேண்டும் என ஐஆர்பிஎன் காவலர்களுடைய அனைவருக்கும் கோரிக்கையாக வைத்திருக்கின்றனர்.